வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இந்த பதிவானது நாம் அனைவருக்கும் மிகவும் முக்கியமான ஒரு பதிவு. அது என்னவென்றால், துலாஸ்தானத்தில் முடவன் முழுக்கு பற்றிய முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அன்றைய தினத்தில் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். முடவன் முழுக்கு பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் கார்த்திகை மாதம் 1/8/5126 நாள் 17/11/2025 திங்கட்கிழமை காவேரி ஸ்நானம், முடவன் முழுக்கு ஸ்நானம். காவேரி துலாஸ்தானத்தில் முடவன் முழுக்கு ஸ்நானம் பற்றிய முழு விளக்கம். துலா மாதம் ஐப்பசி மாதம் ஆரம்பித்த முதல் நாள் முதல் நமது பாரத பூமியில் பரதக்கண்டத்தில் இந்தியாவின் வடக்கில் இருந்து ஒரு கை இரண்டு கால்களும் முடங்கிய நிலையில் முடவன் ஒருவர் வடக்கு திசையிலிருந்து தெற்கு திசையில் இருக்கும் காவேரி நதியில் ஸ்நானம் செய்வதற்காக ஐப்பசி மாதம் முதல் நாள் முதல் ஐப்பசி மாதம் கடைசி நாளான தினத்தில் காவேரியில் ஸ்நானம் செய்ய வேண்டும் என்று பயணம் செய்தார். அந்த மாதிரி அவர் பயணமானது செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர் காவேரி நதி கரைக்கு வரும் பொழுது கார்த்திகை மாதமானது பிறந்து விடுகிறது. உடனே அந்த முடவனாகப்பட்டவர், ஆஹா, கார்த்திகை மாதமானது பிறந்துடுத்தே, நம்ம துலாஸ்தானம் பண்ணுறதுக்காக நாம் வந்தோமே, இதை ஸ்நானம் பண்ணி பிரயோஜனம் இல்லையே, இன்னும் எத்தனை நாள் தான் நான் இந்த முடங்கி போன காலோடையும் கையோடையும் வாழ்க்கையை நடத்துறது அப்படின்னுட்டு ஒரே அழுகையாக அழுதுண்டே இருந்தானாம். அப்போ அவன் அழுதுன்றிருக்கும் பொழுது சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வராகப்பட்டவர் அந்த முடவனுக்கு காட்சி கொடுத்து முடவனிடம் எப்படியும் முடவனாகப்பட்டவர் பரமேஸ்வரன்ட்ட சொல்கிறார், நான் எப்படியானாலும் சரி துலாஸ்தானத்துக்கு காவேரி ஸ்தானத்தில் இந்த நதியில் வந்து ஸ்நானம் பண்ணணுன்ட்டு ஐப்பசி மாதம் முடியறதுக்குள்ளே வந்து சேரணுன்ட்டு நினச்சேன். நான் வந்து என்னுடைய பிருஷ்டபாகத்தை தேய்ச்சிட்டு தேய்ச்சிட்டு வரத்துக்குள்ளே ஐப்பசி மாதம் முடிஞ்சு போயிடுத்து பரமேஸ்வரா. இப்போ கார்த்திகை மாதமானது ஆரம்பித்து விட்டது. எனக்கு வந்து துலா ஸ்நானம் செய்த பலனானது கண்டிப்பாக கிடைக்காது. நான் என்ன செய்வது அப்படின்னுட்டு இந்த முடவனாகப்பட்டவர் சாட்சாத்து பரமேஸ்வரிடம் கேட்டாராம். அப்படி அவர் கேட்ட உடனேயே அதுக்கு ஸ்ரீ சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரர் முடவனிடம், நீ கவலைப்படாதே, கார்த்திகை முதல் நாளன்று மட்டும் காவேரியில் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள சகல ஜீவராசிகள், உயிர் பிராணிகளாக இருக்கக்கூடிய மனித பிறவிகள் யார் யாரெல்லாம் வந்து ஸ்நானம் செய்கின்றார்களோ அவர்களுக்கும் துலா ஸ்நானம் பலனை செய்த பலனை நான் தருகிறேன். ஆகவே முடவனே, நீ உடனடியாக இந்த காவேரியில் நதியில் இறங்கி நீ வந்து அப்படியே வந்து ஸ்நானம் செய் அப்படின்னுட்டு பரமேஸ்வரனாகப்பட்டவர் அந்த முடவனுக்கு சொன்னாராம். உடனே அந்த முடவனாகப்பட்டவன் அந்த காவேரியில் போய் அப்படியே டேக்கிண்டே போய் அந்த காவேரி ஜலத்தில் ஸ்நானம் பண்ணினானா. அவன் ஸ்நானம் பண்ண உடனேயே அவனுக்கு முடங்கி இருந்த கைகால்கள் இரண்டுமே பிரமாதமாக சரியாகி அந்த முடவனாகப்பட்டவர் மோட்சமடைந்தாராம். ஆகவே நாம் அனைவரும் மேலே குறிப்பிட்ட கார்த்திகை மாதம் முதல் நாள் தினத்தன்று காவேரி ஸ்நானம் செய்து நாம் அனைவரும் மறுபிறவி இல்லாமல் மோட்சமடைய வேண்டும் என்று அடியேனாகப்பட்டவன் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
பொருளாதார வசதி இல்லாதவர்கள் காவேரி நதிக்கு சென்று ஸ்நானம் செய்ய முடியாவிட்டால் தங்களது குடும்பத்தில் உள்ள அனைவருமே கார்த்திகை மாதம் முதல் நாள் அன்று அதிகாலையிலேயே எழுந்து சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் முன்பாகவே, அதாவது காலை 6:11 தங்களது சிரசில், அதாவது தலையில் ஜலத்தை தண்ணீரை ஊற்றி நன்றாக ஸ்நானம் செய்ய வேண்டும், குளிக்க வேண்டும். தாங்கள் அனைவரும் வெந்நீர் வைத்துத்தான், சுடு தண்ணீர் வைத்துத்தான் குளிக்க வேண்டும். தாங்கள் அனைவரும் ஒவ்வொருவரும் குளிப்பதற்கு முன்பாக அந்த வெந்நீர் உள்ள பாத்திரத்தில் தங்களது வலதுகை மோதிர விரலை அதில் வைத்து ஓம் என்று எழுதி கொள்ளுங்கள். ஓம் என்று எழுதிவிட்டு அந்த விரலை எடுக்காமல் அப்படியே அந்த ஜலத்திலேயே தண்ணீரிலேயே வைத்துக்கொண்டு இனி வரக்கூடிய மந்திரத்தை சொல்ல வேண்டும். அனைவருமே சொல்ல வேண்டும். ஸ்நான மந்திரம். கங்கை இந்த விரலை வந்து அதில் வச்சுட்டே சொல்லணும் இந்த மந்திரத்தை. கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின்னு சந்நிதம் குரு ஆயாந்து விருச்சிகமாசே ஆரப்ய தினே துலாஸ்நான முடவன் முழுக்கு காவேரி நதி தீரே ஸ்நானம் அகம் கரிஷ்யே அப்படின்னுட்டு சொல்லணும். இந்த மாதிரி மந்திரத்தை சொல்லி அனைவரும் ஸ்நானம், அதாவது குளியல் செய்வதால் நாம் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சா ஸ்ரீ விக்னேஸ்வர சமஸ்த ஹரிஹர கோடி தேவர்கள் தேவதைகள் 33 கோடி தேவர்கள் தேவதைகள் அவர்களுடைய பிரசாதமும் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானதும் பரிபூரண ஆசியும் நிச்சயமாக கண்டிப்பாக நாம் அனைவருக்கும் கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை, ஐயமும் இல்லை. அதைவிட மிகவும் முக்கியமான விஷயம் என்னவென்றால், நாம் அனைவரும் இந்த ஸ்நானம் செய்வதால் நாம் மனித பிறவிகளாக பிறந்த இந்த பிறவி பயனை அடைந்து இனி எந்த விதமான பிறவியும் எடுக்காமல் மோட்சத்தை அடைவோம் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை, ஐயமும் இல்லை. வாழ்க வளமுடன், நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து, ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, நன்னா இருங்கோ, சத்தந்தான பாக்கியத்தோட பிரமாதமாக இருங்கோ.